வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு முக்கிய 4 தொகுதிகளை இழக்கிறது அப்படின்னா அவர்கள் தொகுதி மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க, அல்லது அவர்களை தவிர்த்து வேற யாரையாவது வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த 4 தொகுதிகள் எது எது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். குறிப்பா வந்து திருச்சி தொகுதி வந்து கிட்டத்தட்ட திருநாவுக்கரசர் 4,59,286 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஆனால் அங்க அவர் நின்னால் இப்ப வந்து பாசிட்டிவா இல்லை அப்படிங்கிறதுனால அதை மதிமுகவிற்கு மடை மாற்றுகிறது திமுக. அதே போல திமுக வந்து திருச்சியில போட்டியிடலாம்னு சொல்லும்போது அங்க கோஷ்டி பூசல் அதிகமா இருக்கு. அதனால வந்து பெரம்பலூர்ல திமுக போட்டியிட போகிறது. ஸோ அப்ப திருநாவுக்கரசருக்கு எந்த தொகுதி காங்கிரஸ் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா காங்கிரஸ் தான் அதை முடிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. இரண்டாவது நபர் வந்து கரூர். கரூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜோதிமணியும் கடந்த தேர்தலில் 4,20,546 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில அவங்களுக்குமே வந்து செந்தில் பாலாஜி கடுமையா உழைச்சார், எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்பொழுது வந்து இப்ப எதிர்ப்பு இருக்கு அவங்களுக்கு கரூர் தொகுதியில. அதனால அவங்களும் தொகுதி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்ப வந்து திமுகவினர் வந்து இந்த தொகுதியை நமக்கு வேணும்னு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த 4 தொகுதிகள், மற்ற இப்ப நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், இந்திய முஸ்லீம் லீக்கு, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இவங்கெல்லாம் தொகுதி மாறவே இல்லை. ஆனால் காங்கிரஸ்ல மட்டும் இந்த 4 தொகுதிகளை மாத்துறாங்க. ஸோ ரெண்டாவது தொகுதி கரூர் பார்த்துட்டோம். மூன்றாவது தொகுதி பார்த்தீங்கன்னா ஆரணி. ஆரணி வந்து காங்கிரஸ் எம்பி விஷ்ணு பிரசாத். விஷ்ணு பிரசாத் வந்து குறைஞ்ச 1,30,806 வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சார். பட் அவருக்குமே அந்த செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சர்வே சொல்லுதுங்கிறாங்க. அதனால வந்து அந்த தொகுதியையும் திமுக எடுத்துக்கொள்ளுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அங்க ஒரு வன்னியர் வேட்பாளராகத்தான் திமுக நிறுத்தும் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அதே போல கிருஷ்ணகிரி தொகுதியில டாக்டர் செல்லக்குமார் அவர் வந்து போட்டிட்டார். 1,56,765 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சார். பட் அவருக்குமே திமுக ஒரு முக்கியமான நபர் ஒருவர் போட்டியிட இருக்கிறார் கிருஷ்ணகிரியில. அதனால வந்து இந்த தொகுதியுமே மாற இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த 4 தொகுதிகளையும் வந்து காங்கிரஸ் கிடையாது. ஸோ அவங்க போட்டியிட்ட 6 தொகுதிகள், மற்ற தொகுதிகள் எது எது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க போட்டியிட்ட 6 தொகுதிகள் எது எது அப்படின்னா, காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகள் திருவள்ளூர், ஆரணி, திருச்சி, கரூர், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி, புதுச்சேரி. இப்போ இதுல தேனி கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 5 தொகுதி மாறுது அப்போ. ஏன்னா நம்ம 4 தான் சொல்லியிருக்கோம், 5 தொகுதி மாறுது. இப்ப சிவகங்கை, கிருஷ்ணகிரி, விருதுநகர் அவங்களுக்கு தான், கன்னியாகுமரி அவங்களுக்கு தான், பாண்டிச்சேரி அவங்களுக்கு தான், திருவள்ளூரும் அவங்களுக்கு தான். ஸோ இந்த 5 தொகுதிகள் மாறாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ காங்கிரஸுக்கு வந்து தொகுதி மாறுவது பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பட் இப்போ இவருக்கு நம்ம திருநாவுக்கரசருக்கு தொகுதி கண்டிப்பா கொடுப்பாங்க. பட் அவருக்கு எந்த தொகுதி அப்படிங்கறது முடிவு பண்ணணும். பட் கொடுக்கப்படுகின்ற இந்த 10 தொகுதிகள்லையும் எதிர்கட்சிகள் கடுமையாக போராட வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காங்கிரஸ் போட்டியிடுகிற இதுல கொஞ்சம் கடுமையாக உழைத்தால் வெற்றி பெற்று விடலாம்னு அதிமுக நினைக்கலாம். அதே போல பாஜகவும் நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இவர்கள் வெற்றி பெற்றால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸுக்கு அடுத்த முறை தேர்தலில் சீட்டை குறைச்சிருவாங்க. அதுதான் உங்களுக்கு வார்னிங்கே ஆக்சுவலா. ஏன்னா 6 தொகுதிகளை இருந்து ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க நிக்கிற தொகுதிகளை நீங்க வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சவால் தான் விட்டுருக்காங்க இப்ப திமுக. இல்ல இல்ல நாங்க நீங்க கொடுக்குற அனைத்து தொகுதிகளையும் நாங்க ஜெயிப்போம், எங்களை நம்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் சொல்லி இருக்குது. அதனாலதான் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அங்கு காங்கிரஸுக்கு 10 தொகுதிகளையும் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு 4-5 தொகுதிகள் வந்து தொகுதிகள் மாறுகிறது. அதுல யாரையும் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா EVKS Elangovan வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டிட்டு அவர் எம்பி ஆயிட்டாரு, எம்எல்ஏ ஆயிட்டாரு. ஸோ அங்க தேனி தொகுதி வந்து மாற்றுவாங்க கண்டிப்பா. அங்க தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல திருச்சி வந்து மதிமுகவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டதா ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கு. மதிமுக ஒரு தொகுதி தான். அதனால திருச்சியை மாற்றி வேற ஏதாவது தொகுதிகள் திருநாவுக்கரசர் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எந்த தொகுதியிலனாலும் அவர் கொஞ்சம் ஒரு விஐபி வேட்பாளர் மாதிரி தானே திருநாவுக்கரசர். ஏன்னா அவர் அறந்தாங்கியில பலமுறை சுயேட்சா நின்று ஜெயிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர். அதனால அவர் எங்க வேணா நிக்கலாம். பட் ஜோதிமணிக்கும் வந்து தொகுதி மாத்துறாங்க ஆக்சுவலா. அவங்களும் பக்கத்துல ஏதோ ஒரு தொகுதியை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லோருமே மாறுகிறார்கள். 4-5 பேர் காங்கிரஸ்ல இருந்து மாத்துறாங்க. திமுக போட்டியிடுகின்ற தொகுதி ஒரு 5 தொகுதி மாறுகிறது. இவங்க ஒரு 5 தொகுதியை மாத்திக்கிறாங்க. ஸோ இதுல எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறது அப்டேட் இன்னும் ஒரு 2 நாள்ல வந்துடும். கண்டிப்பா அதை நம்ம தனியா போஸ்ட் போடுவோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம உத்தேச பட்டியல், தொகுதி பட்டியல், தொகுதி பேரெல்லாம் போட்டிருந்தோம். இப்ப அதுல மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த 40 தொகுதிகளை வெறும் 5 தொகுதிகள் மட்டும் மாறுது. பாண்டிச்சேரி ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த 5 தொகுதிகள் என்னென்ன, யார் திமுகவில் யார் போட்டியிட போகிறார்கள், இங்க காங்கிரஸ்ல யார் போட்டியிட போறாங்கிறதையும் இந்த நேர்காணல் முடிஞ்ச உடனே லிஸ்ட் வந்துடும். எப்படியும் வந்ததுக்கு பிறகு நாம் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸோ காங்கிரஸ் போட்டியிடுகின்ற இந்த 10 தொகுதியிலும் அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதா, அதுல பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கள். அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி மக்களே. Thank you.